ஒதுக்கி கொடுங்க. இடம் கமிட்டி போங்க. பெண்களுக்கு என்று கமிட்டி 4 பேர் போங்கண்ணே. பெண்களுக்கு என்றது கொஞ்சம் இடம் ஒதுக்கி கொடுங்க. கணேஷ் வேறு ரெடியா மாடு வைக்கலாமா? கவுருவாங்களா? நீங்கள் ஆவலோடு எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டம் காலாரில் வட்டம் முடிக்கரை கிராமத்தில் அழிபார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ காருடி ஐயனார் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வர ஆலய விறகெடுப்பு விழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் வடமாடு திருவிழாவின் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் நகர் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு திருமதி ருக்மிணி அம்மாள் அவர்களது காலை. அந்த காலை பிடித்து பரிசு வெல்வோம் வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அலங்கை பாண்டி துணையோடு KDP boys நண்பர்கள் மிக துடிப்புடன் மலர்ந்து விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
தம்பி வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா அவசரம் இல்லாம மெதுவா வாழை பிடிச்சி சவட்டி தான் மாடு பிடிக்கணும். ரொம்ப அவசரப்பட்டாதே. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள் வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய பிரதியெடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவினுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற தர்ம முனீஸ்வரர் துணையோடு காளையார் கோயிலைச் சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்து மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்லும், வென்று செல்லும் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் என்றாலே மஞ்சு விரட்டு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரை சேர்ந்த பாண்டி துணையோடு KDP boys நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்காநல்லூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோயில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோயிலைச் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு காளையார் கோயிலை சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது மட்டி காளை. அந்த காளை எப்படி முடித்து பரிசுத்தை மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் பாண்டி துணையோடு KDP நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய துறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காளையார் கோயிலைச் சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காளை,
அருமையான காலை பொழுதிலே கண்கொள்ளா காட்சியாக ரசிக பெருமக்களுக்கு விருந்து படைக்கும் விதமாக விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய காலை சிவகங்கை மாவட்டம் காலாறு நகர் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு திருமதி ருக்மணி அம்மாள் அவர்களது காலை. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்வோம், ஒன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஆலங்கை பாண்டி துணையோடு KTV boys நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை வெல்வதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி சிறப்பை பெற்ற அலங்கை பாண்டி துணையோடு KTV boys நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை வெல்வதற்கு காலாறு நகர் தர்ம முனீஸ்வரர் துணையோடு திருமதி ருக்மணி அம்மாளுக்கு பெருமை சேர்த்திடவா?
இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காளை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பேட்டை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். இதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காளை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பேட்டை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளை.
வீரர்களே, மாட்டியோட உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பெரிய நாயம்மன் கோயில் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண காத்துக் கொண்டிருக்கின்ற காலை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பேட்டை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாட்டைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்னிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற தர்ம முனீஸ்வரர் துணையோடு காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது மட்டி காளை. அந்த காளையை எப்படி பிடித்து பரிசுத்தை நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மஞ்சு விரட்டு என்றாலே வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரை சேர்ந்த பாண்டி துணையோடு KDP boys நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டு எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கை தட்டுங்க. அமைதியா இருக்க எல்லாரும் ஜோரா இருக்க விசில் அடிச்சு கை தட்டுங்க பாப்பா. பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? தம்பி தம்பி இங்க இருக்க யாரு சப்ஜூட் தானே? ஏதாவது ஒரு இடத்துல உட்காருங்க, சுத்தி உட்கார கூடாது. ஏதாவது ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிறங்க. எந்திரிக்க தம்பி, ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிறங்க. சப்சிடி எக்காரணத்தை கொண்டு எந்திரிக்க கூடாது தம்பி, கமிட்டி பாத்துக்குருவா சரியா? மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து களம் காண வேண்டிய காளை வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காளையை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காளை அடக்குவதற்கு பனங்குடி நாடு பனங்குடியைச் சேர்ந்த பெரிய நாயகம்மன் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா? வடமாடு என்றாலே சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திட பாண்டி துணையோடு KDP நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, எல்லாரும் ஜோரா விசிலடிச்சு கைதட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், முட்டக்கூடாது, வாழை வேணாலும் எவ்வளவு வேணாலும் சவட்டி பிடிச்சுக்கலாம், முன்னாடி உட்காரக்கூடாது, டைவ் அடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்தில் அருள்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில் மற்றும் ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக மிக சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய முதல் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது மட்டி காளை. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை வென்றே திருவோம் ஒரே நோக்கத்தோடு மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே, காளையார் கோயில் என்றாலே, காளையார் நகர் கோயிலுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்திற்கு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டிச் செல்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு மஞ்சு விரட்டு என்றாலே, வாடிவாசல் என்றாலே, அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற KDP boys Pandi துணையோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மாற்ற முடியாது, காயப்பட்டத்தே இறங்க முடியும். இது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கம், இது கபடி இல்ல. காயப்பட்டத்தே சப்ஸ்டியூட் இறங்கணும். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா, காளையார் கோயில் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தர்ம முனீஸ்வரர் துணையோடு காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டி துணையோடு KDP நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தர்ம முனீஸ்வரர் துணையோடு காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
தம்பி டீமோட வந்தால் கீழே உட்காந்துரு. கருப்பேட்டி கீழே உட்காரு.
உனக்கு என்ன வேலை? உட்காரு. முதல்ல சொன்னேன் தம்பி.
அதுதான் ஆள் எக்ஸ்ட்ரா உள்ள விடக்கூடாது.
அண்ணே, இந்த பனியன் போட்டு ஒரு பார்த்தாலும் வெளியே ஏத்துங்கப்பா. தம்பி கருப்பு சட்டை, கருப்பு வேட்டி உட்கார்ந்து.
கருப்பேட்டி உட்கார, மாடு வெட்டி விட்டு அறிவிச்சிடும் இல்லாட்டி.
பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. வடமாடு என்றாலே, வாடிவாசல் என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அலங்காநல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றியம் முடிக்கரை கிராமத்திலே அருள் வாழ்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ காருடைய ஐயனார் கோவில், ஸ்ரீ முனீஸ்வரர் கோயிலுடைய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு தொகைகளையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மஞ்சு விரட்டு என்றாலே, வாடிவாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற அலங்காநல்லூரை சேர்ந்த பாண்டி துணையோடு KDP boys நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? பரிசுத்தை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் தர்ம முனீஸ்வரர் துணையோடு காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த ருக்மணி அம்மாள் அவரது மட்டி காளை. அந்த காளை எப்படி பிடித்து நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு மாடுகளை பிடித்து பரிசுகளை தட்டி சென்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற அலங்காநல்லூரை சேர்ந்த பாண்டி துணையோடு KDP நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எல்லாரும் ஜோரா இருக்க விசிலடிச்சு கைதட்டுங்க, ஜோரா இருக்க விசிலடிச்சு கைதட்டுங்க. மஞ்சுவிரட்டு மாதிரியே தெரியல, உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? கடைசியா தம்பி வாழை வெட்டி இருக்க கூடாது, எவ்வளவு வேணாலும் செவட்டிக்கிறீங்க. வாழை வெட்டி சுண்டி இருக்க கூடாது, வாழை ஒரு ஆள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் அலங்கை KDP Pandi துணையோடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் KDP Pandi துணையோடு நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. 15 நிமிடங்கள் 16 வினாடிகள். மெதுவா தம்பி, மெதுவா தம்பி, ஒன்னும் அவசரம் இல்ல. ஏய் நீ மத்தால் தள்ளி அங்கிட்டு வாயா, அவன் இறங்கிறான், அவ்வளவுதானே. அப்படியா? ரைட்டியா தம்பி, பரிசு வாங்கிட்டு போயிருங்க. வெளியில போனா உள்ள விட மாட்டா, பரிசு வாங்கிட்டு போயிருங்க. போய் தம்பி டீம் கேப்டன் அலங்காநல்லூர் பரிசு வாங்கிட்டு போயிருங்கயா.
அடுத்த கொண்டு மாட்டேன். வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி.